சரியான குருவை கண்டுபிடிக்கிறது எப்படி? நான் இப்போ எனக்கு ஒரு குரு இருக்கிறாரு, அவர் சரியான குரு தானா எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது? நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற ஒரு மகான் இருக்கிறாரு, அவர் கரெக்டாக தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேனா எப்படி, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி சில இளைஞர்களுக்குள்ள கேள்வி இருக்குது. குரு அப்படிங்கிற ஒரு விஷயமே பேசிக்காக என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருமே இந்த வாழ்க்கையோட பயணத்தில் ஒரு குறிப்பிட்ட காரணங்களுக்காக பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த பூமிக்குள்ளே நம்ம வர்றதற்கும் பிறப்பதற்கும் ஒரு காரணம் இருக்குது, அந்த பிறப்பை முடிப்பதற்கும் ஒரு காரணம் இருக்குது, அந்த பிறப்பு எப்போ முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அந்த பிறப்புக்கான வேலைக்கானமும் ஒரு காரணம் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒரு குருவுக்கு உணர்த்தப்படும். இப்போது குருன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஸ்கூலில் டீச்சர்ஸை பார்த்துருப்பீங்க, காலேஜில் லெக்சரரை பார்த்துருப்பீங்க. அவங்க என்ன நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க? குறிப்பிட்ட ஒரு சப்ஜெக்டில் நம்ம டிகிரி எடுத்திருக்கிறோம் இல்லைங்களா, அந்த டிகிரி பற்றின விஷயங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. ஸ்கூலில் அவங்க எந்த வகுப்பு எடுக்கிறாங்களோ அந்த வகுப்புக்கான கல்வியை கொடுப்பாங்க. ஆசிரியர்களும் இந்த மாதிரி கல்லூரியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்மார்களும் சொல்லிக் கொடுக்குற விஷயங்கள் என்னென்னா, அந்த குறிப்பிட்ட அந்த சப்ஜெக்ட்டுக்கு தகுந்தது போல் அந்த காரியங்களை சொல்லிக் கொடுக்குறவங்க நம்ம குருன்னு சொல்கிறோம். அதாவது கல்வி ரீதியாக குருன்னு சொல்கிறோம். ஆன்மீக ரீதியாக பார்த்திங்கன்னா, இந்த மனித உடலிருந்து மனம்லேருந்து நம்ம ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுலேருந்து எல்லா விதமான ஆன்மா சார்ந்த பயிற்சிகள்லேருந்து ஆன்மீக ரீதியாக நம்ம ஆன்மா உணர்றதுக்கான எல்லா விஷயங்களிலிருந்து இயற்கையிலிருந்து இறைவனிலிருந்து எல்லா விதத்திலையும் நமக்கு முழு கைடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒருவர் தான் குரு. ஆனால் என்ன நோக்கத்திற்காக இந்த ஆன்மா பிறந்திருக்கிறது, எதை செய்ய பிறந்திருக்கிறது, அந்த ஆன்மாவுக்கு எதை கொடுக்க வேண்டும் எதை கொடுக்கக்கூடாதுங்கிறது குருவுக்கு தெரியும். எல்லா விதத்திலையுமே குரு வந்து உங்களை சோதிக்காமல் பயிற்சி ப படுத்தாமல் சும்மா ஒரு விஷயத்தை தூக்கி கொடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற குருவுமே கூட அந்த மாதிரி நடந்துக்கிறாங்களாங்கிறத பார்க்கணும். உதாரணமாக இப்போ நீங்கள் ஒரு பயிற்சி எடுத்துக்க, வாகனம் ஓட்டுறதுக்காக ஒரு பயிற்சி எடுத்துக்க நீங்கள் போகிறீங்க. அங்கே முதல்ல போன உடனேவா நீ உட்காருப்பா, இந்த காரில் ஏறி உட்காரு, இந்த பைக்கில் ஏறி உட்காரு ஓட்டுன்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு மாதமோ இரண்டு மாதமோ காலம் எடுத்துக்கிறாங்க. இப்போ பதினஞ்சு நாள்ல கூட சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி காலங்கள் எடுத்துக்கிட்டு அது பொறுமையாக நிதானமாக அதோட கைடன்ஸு, அதை பற்றின ஒரு சின்ன ஒரு ப்ராசஸ் உங்களுக்கு டெஸ்ட் மாதிரி வச்சு சில இடங்களில் சொல்லிக் கொடுக்குறாங்க. இது எப்போ என்னென்ன விஷயங்கள் நீங்கள் எப்படி நீங்கள் பிடிக்கணும், எப்படி கீர் போடணும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே சொல்லிக் கொடுத்து இப்படி தான் பார்க்கணும் அப்படிங்கிறத பயிற்சி நிதானமாக பொறுமையாக அதை சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் தான் உங்கள்கிட்ட அந்த வண்டியை கொடுத்து ஓட்டுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் உங்கள் மேலே ஒரு முழுமையான ஒரு நம்பிக்கை உண்டாகும். இது தயாராகிட்டாரு, இவர் தயாராகிட்டாரு, இதுக்கப்புறம் இவர் பயிற்சிக்கு முடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். ஸோ இது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஆன்மீக பயணமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகத்தில் தியானம் பண்ணுறவங்க, யோகா பண்ணுறவங்க, நீங்கள் ஞான மார்க்கத்தில் இருக்கிறவங்க, இல்லை கோயில் பணிகள் செய்கிறவங்க, இல்லை கோயில் வேலைகளே செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க, இல்லை ஒரு சேவை மையம் வச்சுருக்கிறவங்க, யாராக இருந்தாலும் உங்களுடைய குரு உங்களுக்கான சரியான மருந்துகளை, சரியான ஞானத்தை, சரியான போதனையை கொடுத்து சரியானபடி கொண்டு போகிறார் அப்படிங்கிறதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்றால், அது சரி அந்த அந்த விஷயத்தை மெதுவாக நேர்த்தியாக பயிற்சியாக அவர் கொண்டு செல்வார். டக்குன்னு தூக்கி கொடுக்க மாட்டார். இப்போ நீங்கள் போயிட்டீங்க, அவர் குரு உங்களுக்கு தீட்சை கொடுக்குறாரு அப்படின்னா கட்டாயம் அவர் உங்கள் குரு கிடையாது. குரு போன உடனே தீட்சை கொடுக்க மாட்டாங்க. எவ்வளோ பெரிய மகான்களையும் எடுத்துக்குங்க. இப்போ நாம் வந்து நம்ம நம்ம வழிகாட்டிதெல்லாம் நம்ம கொண்டிருக்கிற மகாவதார் பாபாஜியும் சரி, ஜீசஸ் கிரைஸ்துமே சரி, பாம்பாட்டி சித்தரும் சரி, இன்னும் பெண் தெய்வங்கள் குருமார்கள் கூட எடுத்துக்கங்க, எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிற்சிக்கு உட்பட்டு தான் வந்திருக்கிறாங்க. ஜீசஸ் கிரைஸ்டெல்லாம் ஒரு நாற்பது நாட்கள் இந்த பயிற்சி முழுமையாக முடிக்கிறதுக்காக ஒரு ஆழ்ந்த ஆழமான ஒரு தியான நிலைக்கு போயிட்டு அந்த பயிற்சிகளை முடிச்சுட்டு தான் அவர் அந்த ஸ்பிரிச்சுவல் என்ட்ரிக்குள்ளேயே வராரு. மகாவதார் பாபாஜியும் அப்படி தான் சிறு வயது முதல் பலவிதமான கஷ்டங்கள் பட்டு அது போராடி அது நார்த் சைடு போய் அப்புறம் இலங்கை போய் அப்படி ஒரு ட்ராவல் பண்ணி தான் வந்தார். ஸோ இல்லைங்களா, இது எல்லாமே பயிற்சியின் அடிப்படையில் தான் நடக்குமே தவிர இப்போ வந்து போகிற போக்கில் ஒரே நாளில் எல்லாமே நடந்துடாது. நம்மளுமே கூட ஆன்மீக வகுப்புகளை பயிற்சியாக தான் கொண்டுட்டு போகிறோம். நம்மளுமே ஒரு மூணு கட்டம் நாலு கட்ட பயிற்சி வச்சுருக்கிறோம். அந்த மூணு கட்டம் மூணு கட்டம் நாலு கட்ட பயிற்சிக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ஆன்மீகத்தை பற்றின அந்த தீட்சைக்கான விஷயத்தையும் நம்ம சொல்கிறோமே தவிர இப்போ உடனே வந்து நம்ம எடுத்த எடுப்பில் எதுவுமே நம்ம வந்து ஒரு ஒருத்தர் கொடுக்கக்கூடாது, அது சரியும் வராது. எந்த ஒரு விஷயமே வந்த உடனே ஒரு சினிமா நடிகரை கூட எடுத்துங்க, உடனே நடிப்பாப்பு ஹீரோவா நடின்னு சொல்ல போகிறதில்ல. அந்த மாதிரி நடித்தாலும் அந்த படம் ஓடாது. நீங்கள் பயிற்சி எடுக்காமல் ஒரு விஷயத்தில் இறங்குகிறீர்கள் என்றால் அது வந்து சரியாக வராது. பயிற்சி எடுக்காத ஒரு சீடன் குருவாக முடியாது. ஒரு குரு உங்களை குருவாக தான் முயற்சி பண்ணுவார். நீங்கள் குருவாக தயாராகும் பொழுது தான் குருவே வருவார். ஸோ உங்ககிட்ட இப்போ இருக்கிற குரு யாருன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. பண ஆதாயத்துக்காகவா, தன்னுடைய பப்ளிசிட்டிக்காகவா உங்களை ஏமாத்துறாங்களா, இல்லை உங்களை வச்சு உங்கள் காரியத்தை அவங்க காரியத்தை சாதிச்சுக்கிறாங்களா, இல்லை உங்களை ஏமாற்றி வேலை வாங்கணுக்காக வச்சுருக்கிறாங்களா, இல்லை உண்மையாகவே உங்களுக்கு ஏதாவது வளர்ச்சி இருக்கா, அவர்கிட்ட போனதுலேருந்து உங்கள் வாழ்க்கை மாறி இருக்குதா, ஞானத்தை கொடுக்குறாரா, நிம்மதியாக இருக்கீங்களா, சந்தோஷமாக இருக்கீங்களா, உங்கள் குருக்கிட்ட போய் உட்காரும்போது ஒரு வைப்ரேஷன் இருக்குதா, அவர் மேலே ஒரு ஒரு மரியாதை இருக்குதா? அவர் பார்க்கும்போது ஒரு உணர்வு இருக்குதா உங்களுக்கு? ஒரு கனெக்ட் ஆகுதா? ஸோ இறைவன் அதை உணர்த்தினாரா? இறைவன் வந்து இவர் தான் உனக்கு குருன்னு உணர்த்தினாரா? அப்படிங்கிற நிறைய பயிற்சிகள் நீங்கள் எடுத்தீங்களா, யோசிச்சிங்களா, சிந்திச்சிங்களான்னு பார்த்துட்டு தான் நீங்கள் குரு அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு தெளிவு ஏற்படணுமே தவிர ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் ஒரு குருட்டுத்தனமாக நீங்கள் போய் யாரையும் குருன்னு செலக்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் குருவை செலக்ட் பண்ணவே கூடாது. குரு தான் உங்களை செலக்ட் பண்ணுவார். சும்மா இப்போ போய் உட்காந்துட்டு இவர் தான் என் குரு, இவர் தான் அவரே சொல்லுவார், நான் தாண்டா உன் குரு அப்படிம்பார். அது வந்து அது என்ன சொல்கிறதுனா, அது அவங்க திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ குருங்கிற பேரில் என்ன நடக்குது அப்படின்னா, கூப்பிட்டு உட்காரச்சு ஒரே நாளில் தீட்சை கொடுக்குறது, ஒரே நாளில் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறது, ஒரே நாளில் எல்லாமே வந்து பண்ணுறது, அது வந்து சரி வராது. நம்மளுடைய பயிற்சிகளில் கூட ஒரே நாளில் எல்லாத்தையும் சொல்ல போகிறது கிடையாது. ஒரு நாள் வகுப்பு நடத்தினாலும் அந்த ஒரு நாள் வகுப்புலையும் தெளிவாக அது என்ன படிப்படியாக நீங்கள் கடந்து வரணுங்கிறதான் சொல்லுமே தவிர, அவங்களுக்கு வந்து ஒரே நாளில் இந்த மாதிரி தீட்சை இந்த பெரிய பெரிய விஷயங்கள்லாம் செய்கிறது வந்து அது இந்த காலத்தில் ஒரு ஃபேஷன் ஆயிடுச்சு. அவசரமாக உங்கள் கைக்கு எது கிடைச்சாலும் நிலைக்காதுங்க. அதோட அருமை தெரியாது, அது என்னன்னே உங்களுக்கு புரியாது. அந்த மாதிரி எங்கேயாவது எதாவது செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா போய் ஏமாந்து போகாதீங்க, அவ்வளோதானே சொல்கிறது. இப்போ பாருங்கள், நான் நான் வந்து ஒரு கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நாத்திகவாதி, கடவுளையும் நம்பாதவன். என்னை டக்குன்னு க இந்த மாதிரி கொண்டு வந்து இப்படி மாற்றி இப்படி கொண்டு வந்திருக்காருன்னா யாருங்க? எனக்கு யாருன்னு என் குருன்னே தெரியாது, அப்போ யாருன்னே தெரியாது. இப்போ என்ன கேட்டிங்கன்னா ஒரு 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 ஸ்டேஜ் வரைக்குமே எனக்கு குரு யாருன்னே தெரியாது. ஒரு நாலஞ்சு வருஷமாகவே எனக்கு யாருன்னே தெரியாது. ஆனால் அவர் என்ன செலக்ட் பண்ணது எப்போவோ ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே செலக்ட் பண்ணிட்டார். ஆனால் அது எனக்கு தெரியாது, ஒரு லேட்டராக தான் தெரிஞ்சுது. ஸோ அது மாதிரி ஸோ அதெல்லாம் ஒரு ரொம்ப நுணுக்கமான விஷயங்க. ஆன்மீக குருவை உணர்றதெல்லாம் அது ஒரு புனிதமான விஷயங்க. சும்மா வந்து இப்போ குரு குருன்னு சொல்லிட்டு நாம் சொல்கிறதுக்கு இல்லை, செலக்டடாக தான் செலக்ட் பண்ணுவாங்க. இயேசு கிறிஸ்துவுக்கே பதினோரு சீடர்கள் தான் இருந்தாங்க. நிறைய பேருக்கு சீடர்களே கிடையாது. வள்ளலார் ஐயா கூட சீடர்கள் இருந்தாங்களான்னு தெரியல. அவருக்கு வாழ்ந்த காலத்தில் கூட தான் அவருக்குள்ளே இருந்த அந்த இறைவனோட ஆற்றல்னால எத்தனையோ பேருக்கு தீட்சை கொடுத்துருக்கலாம், அவரே கொடுக்கல. ஸோ அதெல்லாம் யோசிங்க. தீட்சைங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, போகிற போக்கில் கொடுத்துட்டு போகிறது கிடையாது, ஆன்லைனில் வாங்குறது கிடையாது. இந்த மாதிரி சொல்கிறது இதெல்லாம் எனக்கு எனக்கு என்னமோ நம்மளுடைய கருத்துக்கு அது ஒத்து போகலை. நேரடியாக சந்தித்து குரு உபதேசம் செய்து அந்த ஆன்மாவை தயார்படுத்துவாரே தவிர ஆன்லைனில் வாங்க, சைடில் வாங்க, ஃபோனில் வாங்குங்கிறதெல்லாம் கிடையாது. குருங்கிறது ஒரு பொறுப்புணர்வு இருக்குதுங்க. அவர் வந்து சரியாக அந்த ஆன்மாவுக்கு கல்வி கொடுக்கத்தான் இறைவன் அவர் அப்பாயின்ட் பண்ணியிருப்பார். அந்த வேலையை செய்கிறத விட்டு அவர் மற்ற வேலையை செய்ய மாட்டார். தன்னுடைய பப்ளிசிட்டி பண்ணுறது, தன்னை பற்றியே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறது, வீண் கதைகளை பேசிக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் செய்துக்கிட்டு இருக்கிறவங்க அது குருவான்னு எனக்கு தெரியல. ஸோ கவனமாக இருங்க. இப்போ இருக்கிற இளைஞர்களும் சரி, பெண்களும் சரி, யாராக இருந்தாலும் குரு என்பவர் உங்களை உயர்த்துவார், அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவார், நிதானத்தை கொடுப்பார், வாழ்க்கையில் ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும், உங்களை சரியான பாதையில் கொண்டு போவார், வாழ்க்கை நோக்கத்தை தெளிவுபடுத்துவார், உங்களோட பர்பஸ் என்னன்னு ஆல்ரெடி அவர் வந்து அது தெளிவுபடுத்தியிருப்பார். இப்போ வரைக்கும் உங்கள் பர்பஸ் என்னன்னு சுற்றிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் குரு அதை சொல்லலாம்னு அர்த்தம். அது சரியானபடி அதை நடத்துவார். இந்த வேலையை தான் நீ செய்யணும், இதை தான் நீ போகணும்னு அவர் கரெக்டாக கைட் பண்ணுவார். உங்கள் குருவாக இருந்தாருன்னா அதை தான் பண்ணியிருப்பார். முதல்ல என்னுடைய குருக்கிட்ட நான் போய் கேட்டேன், எனக்கு என்ன அங்கேயா அப்படின்னு கேட்டேன். ஒரு ஒரு சில பயிற்சிக்கு அப்புறம் தான் எனக்கே உன்னோட வேலை இதுதான், நீ போய் செய் அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் இப்போ நம்ம கொண்டு போயிட்டுருக்குறோம்.
ஸோ அது மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரு வேலை இருக்குது. அந்த வேலையை உங்கள் குரு உணர்த்துவார்னா அவர்கிட்ட கேளுங்க, இல்லை ப்ரேயர் பண்ணுங்கள், கடவுள்கிட்ட கேட்கணும் ப்ரேயர் பண்ணுங்கள், கேளுங்க. அதுக்கான ஆளை கூட்டிகிட்டு வந்து காட்டி உங்களுக்கு சரியானபடி அதை வழி நடத்துவார். ஸோ நம்ம எல்லாரும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற அந்த கருத்துக்குள்ளே வருவோம். ஸோ ஏகம் சர்வம் அனைத்தும் அவரே. ஸோ அந்த தத்துவத்தை தான் நம்ம முன்னோக்கி கொண்டு போகிறோம். ஸோ ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஏதோ பேசின மாதிரி தெரியுது. ஸோ கொஞ்சம் போர் அடிக்காமல் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் நான் சொன்னது. உங்களுக்கு இதுலேருந்து ஒரு விஷயம் புரிஞ்சிருந்தால் சரி. தொடர்ந்து இது சார்ந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேங்க. நம்மளோட சேனலை கண்டினியூ பண்ணுங்கள். இல்லை வகுப்பில் கலந்துக்கிறவங்களும் கலந்துக்கிட்டு அந்த ஞானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, நல்லது.